ஆட்சியாளர்களுக்கு எங்கள் அவர்கள் திருடர்கள் பயங்கரவாதிகள் கொள்ளைக்காரர்கள் எங்களுக்கு அவர்கள் மாபெரும் வீரர்கள் எங்களது இனக்காவலர்கள் வனக்காவலர்கள் எங்கள் மதிப்பி மிக்க முன்னவர்கள் அவளுக்கு அதுவல்ல வேலை காட்டுக்குள் வாழ்ந்தால் நாட்டை ஆளுகிற திராவிடர்கள் ஆட்சியிலே கள்ளச்சாராயம் காட்சால் கள்ளச்சாராயம் அரசியல் காட்சினால் நல்ல சாராயம் ரெண்டும் ஒண்ணுதான் ரெண்ட குடிச்சாலும் சாகிறது சாகிறது தான் அண்ணன் சீமான் இப்பொழுது முன்னிலையில் பொறுமைகள் பெற நிறைந்து மேட்டூர் மண்ணிலே வீர பெரும்பாட்டன் தீரனும் அவன் பேரனும் மாபெரும் பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது இந்த கூட்டத்திலே பங்கேற்றிருக்கிற என்னுடைய உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் இன்று நம்முடைய வனக்காவலன் காடுகாத்த கருப்புசாமி நம் எல்லை காத்த ஐயனார் வீரத்திற்கே அப்பனான வீரப்பனார்வருடைய நினைவு நாள் அவர் வழி வழியே வருகிற வீரத்தமிழ் மானத்தமிழ் பிள்ளைகள் அவருடைய வீரத்தை போற்றிக் கொண்டிருக்கிறோம் மிக்க என்னுடைய பெற்றோர்களே இந்த நாட்டின் எதிர்கால நம்பிக்கைகளாக இருக்கிற இளைய என் தங்கைகளே தம்பிகளே உலகில் வரலாற்றின் பக்கங்களையெல்லாம் நிறைத்திருப்பது வீரம் மட்டும்தான் வரலாறு எப்போதும் வீரர்களுக்கானது அங்கு கோழைகளுக்கு இடமே இருந்ததில்லை வீரத்தினால்தான் பல நாடுகள் விடுதலை பெற்று எழுந்திருக்கிறது பாதுகாப்பாக வாழ்ந்திருக்கிறது வீரத்தை போற்றாத நாடுகள் வீழ்ந்திருக்கிறது வீரமற்ற மக்களை கொண்ட நாடு அடிமைப்பட்டு அழிந்திருக்கிறது இதுதான் வரலாறு ஆனால் தமிழ் பேரினம் மானமும் அறமும் வீரமும் உயிரென்று வாழ்ந்த ஒரு இனத்தின் கூட்டம் தமிழர்களுடைய அறமும் புறமும் புறம் என்பது முழுக்க முழுக்க வீரத்தின் துரட்சியே அந்த வீர பேரினத்தின் வரலாற்றின் வழித்தடத்திலே வீரமிக்க குறியீடுகள்தான் நம்மால் போற்றப்பட்டுக் கொண்டிருக்கிற வீரப்பனார் அவர்களும் நம்முடைய வீர பெரும்பாட்டம் தீரன் அவர்களும் இந்த நாட்டை ஆளுகிற ஆட்சியாளர்கள் அல்லது வெகுவான மக்கள் அவர்களின் பார்வையிலே வீரப்பன் ஒரு கொள்ளைக்காரன் ஒரு திருடன் சந்தன மரக்கட்டையை வெட்டி வித்தவன் யானைகளை கொன்று தந்தங்களை கடத்தியவன் கொலைகாரன் இதுதான் இவர்களுடைய பார்வை அவனுடைய பிள்ளைகள் நம்மால் எழுப்பப்படுகிற கேள்விகளுக்கு இங்கே எவரிடத்திலும் பதில் இல்லை நான் இந்த களத்திற்கு தளத்திற்கு வந்த பிறகு சந்தனக்கட்டையை வெட்டி வித்தார் யானைகளை கொண்டு தந்தங்களை கடத்தினார் வித்தவர் காட்டுக் இருந்தார் வாங்கியவன் எங்கிருந்தான் என்று கேட்டேன் ஒருவரிடத்திலும் பதில் இல்லை விற்றவரையே தேடி தேடி விரட்டி விரட்டி கொள்வதற்கு பல ஆண்டுகள் போராடி வாங்கியதில் ஒருவனை கூட கைது செய்யவில்லையே ஏன் அவரே சொல்கிறார் ஓராண்டு வெற்றினேன் ஒரு கோடி ரூபாய் காசு கிடைத்தது அந்த காசையெல்லாம் ஏழை சனங்களுக்கு கொடுத்து விட்டேன் என்று என் தம்பி சீமானவர்கள் சொன்னது போல அவன் இல்லாத காடு காடாக இல்லை பொட்டல் காடாக மாறி இருக்கிறது என்பதை பார்க்கிற போதுதான் நான் சொன்னது உங்களுக்கு நினைவு வரும் உண்மையிலேயே வீரப்பன் வனக்காவலன் என்பது அவரே சொன்னதுதான் அவர் உயிரோடு இருக்கும் வரை ஆறாயிரம் சதுர கிலோமீட்டர் ஒரு கர்நாடக காக்கை கூட பறக்கவில்லை செத்து விழுந்தார் ஒக்கனைக்கல் என்னது என்று எடியூரப்பா வந்து நின்றுட்டார் ஒற்றை மகனாக நின்று மொத்த காட்டையும் இந்த நாட்டின் எல்லையும் காத்து நின்ற மாவீரன் நம்முடைய வீரப்பன் அவர்கள் இந்த இந்தியர்கள் திராவிடர்களுக்கு தமிழனின் எவன் அவன் எழுச்சி குறியீடாக வீரமிக்க குறியீடாக நிமுர்கிறானோ அவனை வீழ்த்தனும் அப்படித்தான் நமது முன்னவர்கள் ஒவ்வொருவரையும் வீழ்த்தினார்கள் அறிவுத்தளத்திலே அல்லது வீர களத்திலே எவன் எழுந்தாலும் அவனை பழி சுமத்தி வீழ்த்துவார்கள் இப்படித்தான் நம் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரனை பிரிவினைவாதி பயங்கரவாதி தீவிரவாதி என்று பழி சுமத்தி அழித்து வீழ்த்தினார்கள் என்னும் தம்பி தங்கைகளே என் அன்பான மக்களே காந்திக்கு பகத்சிங் கூட பயங்கரவாதி தான் வெள்ளைக்காரனுக்கு சுபாஷ் சந்திரபோஸ் பகத்சிங் பயங்கரவாதி ஆனால் எங்களுக்கு மாவீரர்கள் புரட்சியாளர்கள் அப்படித்தான் என் இனம் சாராத இந்த ஆட்சியாளர்களுக்கு எங்கள் அவர்கள் திருடர்கள் பயங்கரவாதிகள் கொள்ளைக்காரர்கள் ஆனால் எங்களுக்கு அவர்கள் மாபெரும் வீரர்கள் எங்களது இனக்காவலர்கள் வனக்காவலர்கள் எங்கள் மதிப்பி மிக்க முன்னவர்கள் வழிவரத்தக்க முன்னவர்கள் போற்றதற்குரிய இறை மக்கள் உலகம் ஆயிரம் சொல்லலாம் பிரபாகரன் பயங்கரவாதி என்று அவன் பிள்ளைகள் நாங்கள் அந்த உலகத்திற்கு உறக்க சொல்லுவோம் பிரபாகரன் எங்கள் தலைவன் என்று அதை போல நான் இந்த ஆட்சியாளர்களுக்கு சொல்லுவோம் நாங்கள் வீரப்பன் எங்கள் வனக்காவலன் என்று எங்கள் எல்லை சாமி என்று வாழும் போது அவனை புறந்தள்ளியது போல அவன் புதைத்த இடத்தையும் நீ புறந்தள்ளி போடலாம் ஆனால் அவன் பிள்ளைகள் கையில் இந்த நிலமும் அதிகாரமும் சிக்கும் அன்னைக்கு அவன் நினைவிடம் கோயிலாக இருந்து எல்லோராலும் போற்றப்படும் வரலாற்றிலேயே அன்பு தம்பி தங்கைகளை வரலாற்றில் தெளிவு வராத எந்த இனமும் எழுச்சி வர முடியாது வீழ்ந்துவிட்ட ஒரு தேசிய இனம் வரலாற்றின் வழியில் நடந்துதான் எழுச்சி வர முடியும் வரலாறு எப்போதும் வீரர்களுக்கானது உன்னுடைய குலதெய்வங்களாக இருக்கிற ஐயனார் கருப்புசாமி சுடலை சுடரை மாடன் எல்லோரையும் அவன் எல்லை காத்தவனாக ஊரை காத்தவனாக இருப்பார் அப்படித்தான் நம்முடைய முருகன் அப்படித்தான் நம்முடைய மாயவன் அவன் இனதெய்வன் இவன் குலதெய்வம் இப்படி நாம் போற்றி வணங்குகிற முன்னவர்கள் எல்லாரும் வீரத்தின் குறியீடாக நின்றவர்கள் அப்படித்தான் வீரம் என்பது என்ன ஒருவன் நூறு பேரை சுட்டுக் அல்ல ஒருவன் பத்து பேரை கொள்வது அல்ல ஒருவன் தன் உயிரை கொடுத்தேனும் இன்னொரு உயிரை காப்பானே ஆனால் அதுதான் உண்மையிலே மாபெரும் வீரன் ஆகச் சிறந்த வீரன் அதுதான் அப்படி நின்றவர்கள் தான் எங்கள் முன்னவர்கள் வீரப்பன் திருடன் என்றால் அவர் திருடியை சேர்த்த சொத்துகள் இங்கு அவர் கட்டிய மாளிகைகள் இங்கு எங்கே ஒரே ஒரு கொண்டாட்டியோட காட்டுக்குள் வாழ்ந்த ஒருவன் அவனாகத்தான் இருப்பான் நாகப்பாவை கடத்தி அவனால் ஏன் நமிதாவை கடத்த முடியாதா நக்மாவை கடத்த முடியாதா அவனுக்கு அதுவல்ல வேலை காட்டுக்குள் வாழ்ந்த நாட்டை ஆளுகிற திராவிடர்கள் ஆட்சியிலே கள்ளச்சாராயம் நீங்க கள்ளச்சாராயம் அரசியல் காட்சினால் நல்ல சாராயம் ரெண்டும் ஒண்ணுதான் ரெண்ட குடிச்சாலும் சாகிறது சாகிரு தான் எப்படிப்பட்ட நாடு இவன் சாராயங்காட்சி வித்து குடிக்க வச்சு சாகரித்தான் காட்டுக்குள் இருந்த சாராயண்காட்சி நானா சொல்றேன் கட்டிய பொண்டாட்டி தவிர வேற ஒரு பெண்ணின் நிழலை தொட்டானா காட்டுக்குள்ள கிடத்திட்டு போய் கற்பழிச்சான் செய்திருக்க சொல்ற சொல்லு நீ ஒவ்வொருத்தனும் மூணு பொண்டாட்டி நாலு பொண்டாட்டி கட்டி பெத்த பிள்ளைகளுக்கு எல்லாம் பதவி கேட்டு நீ தலைவன் இவனுக்கு பேர் அப்ப இவன் தெய்வம் என்னது வெத்தல போட்டார் அல்லது சுருட்டு பிடித்தார் ஏதாவது சொல்லு ஏதாவது சொல்லு சாராயம் குடித்தார் ஏதாவது சொல்லு இல்லை தமிழ் பேரினத்தின் மாண்பு நாட்டுக்குள் வாழ்கிற மக்கள் கடைபிடிக்க வேண்டிய அறத்தையும் ஒழுக்கத்தையும் காட்டுக்குள் வாழ்ந்த அவன் கடைபிடித்த அதற்கு காரணம் அவன் முன்னவன் எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் எங்களுக்கு காடு ஏன் அவள் இருக்கம் என் தலைவனுக்கு வன்னி காடு எங்கள் முன்னவன் தமிழரசனுக்கு முந்திரி காடு என்னவன் வீரப்பனுக்கு உனக்கு தெரியும் என்ன காடுங்க சந்தன காடு எங்கோ போர்க்கள சூழல்ல இருந்த ஒரு தலைவன் வீரப்பனை நேசிச்சு எப்படியாவது தன் நாட்டுக்கு கூட்டிட்டு போயிடணும்னு நினைச்சிருக்காருன்னா பாத்துக்க பார்வை தெரியலங்கிறாங்க ஆளை எப்படியாவது கொண்டு வந்துடணும்னு பெருமுயற்சி எடுத்தார் அதை தன் தம்பியிடத்திலே பதிவு செய்தார் அவரை பற்றி பேச்சு வருகிற போது நான் சந்தனக்காடு அந்த தொடரை பற்றி பேசினேன் என் தம்பி பாலமுரளி எல்லாம் தெரியும் நானே சான்று நான் வந்து பேசி என்னுடைய இரத்தம் வேல்முருகரன் வைத்து அதை அந்த மொத்த தொடரையும் வாங்கி பெட்டிக்கல் வைத்து படகளை அனுப்பி வைத்த மகன் நான் நேரம் கிடைத்தால் நான் பார்க்கிறேன் என்று அவ்வளவு மதிப்பு வைத்திருந்தான் என்னிடத்தில் சொல்லுகிறார் நம்ம நம்ம இனத்துல அந்த நிலத்துல அங்க உங்க நாட்டுல ஒரு வீரர் ஒரே ஒரு வீரர் அவரை பாதுகாக்காம இப்படி அநியாயமா கொன்னுட்டீங்களேங்கிறது அவரை பாதுகாக்காம கொன்னுட்டீங்களே தலைவன் சொல்லுகிறான் தமிழீழ மண்ணில் இருப்பவர்களை விடாத சிறந்த வீரர்கள் தாயக தமிழகத்தில் உருவானார்கள் நாங்கள் போர்க்களத்தில் நினைக்கிறோம் எதிரிகளின் துப்பாக்கி தோட்டா பீரங்கி குண்டுகள் பட்டால் உடனே மாண்டு சிக்கினால் எதிர்களும் தொங்குகிற நொடியில் மரணிப்போம் ஆனால் அங்கே நம்ம உயிர் தமிழ் மொழி செத்துவிடக் கூடாது என்று உடலிலே நெருப்பை கொட்டி வந்து சிறுக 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 துடிச்சு செத்த வீரம் தமிழ்நாட்டு மரபனுக்குத்தான் உண்டு ஈழப்படுகொலையை தணிக்க தம்பி முத்துக்குமார் காவிரி நதிநீர் உரிமைக்காக தம்பி விக்னேஷ் மூன்று அண்ணன்மார் உயிரை காக்க தம்பி தங்கை செங்கொடி என் உயிர் தமிழ் செத்து விடுமோ என் உயிரின் மேலானது எனது மொழி நான் சாகலாம் என் தாய்மொழி தமிழ் செத்து விடக்கூடாது என்று செத்தவன் இந்த மண்ணில் மறவன் அதைத்தான் தலைவர் சொல்கிறார் அப்படிப்பட்ட வீரத்தை வளர்த்து எடுக்காமல் வெறும் வாக்காளர்களாக மாற்றிவிட்டீர்கள் பகுத்தறிவு முற்போக்கு சீர்திருத்தம் சகோதரத்துவம் சமூக நீதி எல்லாம் பேசிவிட்டு சாதி மதம் சாராயம் திரைப்போதை நாலு போதைக்கு அடிமையாக்கி அடுத்த தலைமுறையை ஒண்ணுக்கு முதலாக பணமாக்கியவர்கள் இந்த பராரி கூட்டத்தின் ஆட்சி கேடு கேடுகட்டைவர்களின் ஆட்சி சாராயம் குடித்த செத்தவனுக்கு காசு கொடுக்குது ஓடுது அவன் பிள்ளைய நான் படிக்க வைப்பேங்குது அவனுக்கு அரசு வேலை கொடுப்பேங்குது பத்து பத்து லட்சத்தை எடுத்து கொடுக்குது எல்லா பயிலும் போய் பாக்குறான் சட்டப்படி குற்றத்தை கொழுப்படுத்தி போய் குடிச்சு செத்ததை நடிகனை பார்க்க போய் சிக்கி செத்ததுக்கு முப்பத்தி நாலு லட்சம் கொடுக்கு முப்பத்தி நாலு லட்சம் ஒரு இருவிலிருந்து விளை நிலத்தில வேளாண்மை நிலத்தில உழைத்துக் கொண்டிருந்த நம்ம அக்காவும் தங்கையும் செத்து போன அஞ்சு பேரை ஏறிட்டு பார்க்க ஒரு நாளி இல்லை இந்த நாய் பயன் நாட்டுல செத்து விழுந்த நெத்திய ஒத்துழைவா போட்டு வைக்க ஒரு வயதர வரல இதான்டா இவங்க ஆட்சி பயங்கர ஒருஷம் தாண்டா நமது முன்னவர்கள் கலந்தார்கள் அவனவன் இருந்த இடத்தில் அவன் அவன் கடமையை சென்றான் அவன் வாழ்ந்த காட்டை காடாக வைத்திருந்தான் வீரப்பன்டா பதில் இருக்கு வீரப்பனே திருடன் அப்படி என்றால் ஜெயலலிதாவுக்கும் கருணாநிதிக்கும் பேர் என்ன என்ன எத்தனை கோடி செத்து இருக்கு நீ எண்ணி முடிக்கிறது போயிருவாயிடா அவங்களுக்கு எவ்வளவு மகா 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 போட்டு கூட திருடர் பட்டம் கொடுக்கலாம் அவ்வளவு பெரிய திருடர்கள் அவர்கள் திருடர்களுக்கு ஒரு சங்கம் இருந்தால் அதன் தலைவர்கள் திருடன் கொடுமை அப்படிப்பட்ட ஒரு வீரனை நாம் நினைவு கூறி கொண்டிருக்கிறோம் காடு என்பது காடல்ல அது இல்லாது அமையாது நாடு நீரின்றி அமையாது உலக என்றால் காடின்றி அமையாத நீர் என்பதை அறிவார்ந்த எனது தம்பி தங்கைகள் அடுத்த தலைமுறை பிள்ளைகள் கற்றுக்கொள்ளும் அவன் இருக்கிறவரை பயன்தான் அவர் இல்ல சுதந்திரமா வெட்டி வைக்கிறார் என் தம்பி சீமந்த நம்பரி காட்டுக்குள்ள ஆடு மாடு மேஞ்சா அங்க இருக்கிற வன விலங்குகளை ஆபத்துமா என்கிட்ட கதை சொல்றான் மங்கினி பிழ்களா நாங்க தினம் படிக்கிறோம்டா படுக்க இறை இருக்குல்ல கால்நீட்டி படுக்கிற இடத்து ஒரு சுத்தி இறையின்னு வந்து பாடுறா வெறும் புத்தகம்டா விக்காணி பல வந்து பாரு படி படிச்சுக்கிட்டே இருப்போம்டா உலகத்துல நடக்குது என்ன நடக்குது காடுனா என்ன நீர்னா என்ன அருவினா என்ன ஆறுனா என்ன மலைனா என்ன இது கூட தெரியாதவங்களாடா நாங்க என் பரம்பரை ரத்தம்டா உயிர் கூட்டம்டா இது இதுகிட்ட வந்து இவங்க காட்டு வனவிலங்குகளுக்கு எங்க ஆடு மாடு போய் பெயர் பாதுகாப்பற்ற சூழல் உருவாயிருதான் அப்ப கல்குவாரியில வெடிகுண்ட வச்சு தகர்த்து தகர்த்து வெட்டி எடுத்திருப்பா அப்ப அந்த ஆடு மாடு அங்க வாழ்கிற சிங்கம் புலி நல்லா வெட்டி எடுங்க மகிழ்ச்சியா இருக்கடா டேய் அந்த குவாரிய தோண்டின இடத்துல இந்த குவாரி உரிமையாளம் எல்லாம் எடுத்து வச்சு ஒரு நாள் நீ வெட்டி எடுத்த பொக்கல உன்னை தூக்கி வச்சு நான் புதைக்கல நீ பாதிடற பாதிடற குவாரி ஆள் அவர் மட்டும் துப்பாக்கியோட இப்படி காட்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இருந்தா இந்த குவாரி நான் வரலங்க வேண குவாரின்ட்டு போயிருப்பான் வாரி வாரி எடுத்துக்கிட்டு போறதுனால அதுக்கு பேரு குவாரின்னு வச்சிருக்கான் அப்படிப்பட்ட ஒரு வீர மகனை நாம் போச்சு கொண்டிருக்கிறோம் அவருக்கு அவருடைய பிள்ளைகள் நாம் பெருமிதத்தோடும் திமிரோடும் நம்முடைய வீர வணக்கத்தை காலையில் செலுத்தினோம் மறுமுறை ஒருமுறை என்னுடைய வீர வணக்கத்தை செலுத்துவதில் நான் மகிழ்கிறேன் அவருக்கு முன்னவன் தமிழ் பேரினத்தின் வீரத்தின் பெரும் வடிவமாக இருக்கிற நம்முடைய முன்னவன் நம்முடைய வீர பெரும்பாட்டன் தீரன் ஒரு சிறிய காணொலி ஆவணத்தை நம்ம நாம் அது செயற்கை நுண்ணறிவில் தயாரித்தது நம் பாட்டனுடைய படங்கள் நம் இடத்தில் இல்லை வரலாற்று செய்திகளும் முழுமையாக இல்லை ஏனால் வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட ஒரு இனத்தின் மக்கள் புரட்சியாளர்களால் அம்பேத்கர் சொன்னதை போல என் அன்பு தம்பி வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட ஒரு இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் அப்படி நிராகரிக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் பிள்ளைகள் நாங்கள் இன்று எங்களுக்கான வரலாற்றை எழுதி கொண்டிருக்கிறோம் அதில் ஒரு பக்கம்தான் என்னுடைய வீர பெரும்பாட்டன் தீரனின் இந்த வீர புகழை போற்றுகிற இந்த நிகழ்வு அன்னைக்கு அவர் நினைவு தினத்தில் போற்றாம என்ன பண்ண